இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் நிறையவே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். 6th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு 4 லெசன் வந்து பாலிட்டியில் முக்கியமானது. அதில் ஏற்கனவே வந்து நம்ம பன்முகத்தன்மை அறிவும் பார்த்துட்டோம், அப்புறம் வந்து சமத்துவம் பார்த்துட்டோம். இப்போ இன்றைக்கி நம்ம அந்த வரிசையில் தேசிய சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு லெசன் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா லெசன் ரொம்பவே ஈஸியான லெசன் தான். அதே சமயம் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசனில் அப்படியே போகிற போக்கில் லைன் பை லைனில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் அப்புறம் முக்கியமான கண்டென்ட் எல்லாமே தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், தேசிய சின்னங்கள் நீங்கள் தலைப்பை பார்த்தோன்னே நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா ஒன்லி சிம்பிள்ஸை பற்றி மட்டும்தான் இருக்க போகுது இந்த லெசன்ஸ் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அதை தாண்டியுமே இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் நிறைய இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைன் பை லைனில் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸ் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா உயிரியல் பூங்காவாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிருக காட்சி சாலை, அப்புறம் வந்து பறவைகளோட சரணாலயம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த மாநிலத்தில் எது இருக்குன்னு கொஷின்ஸ் ரீசெண்டாக நிறையா கேட்குறாங்க. மேட்ச் the ஃபாலோவிங்கில் கேட்குறாங்க, இல்லைனா தவறானவற்றை கண்டுபிடிங்கள் மாதிரி நிறைய கொஷின்ஸாக கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான டேட்டா தான். மயில்களுக்கான சரணாலயம் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விராலிமலைன்னு நீங்கள் சொல்லணும். அடுத்த இம்பார்ட்டண்டான நியூஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடு கொடுத்துருக்குறாங்க. என்னென்னா கங்கை நதியை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்னது, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் அப்படின்னு பாரதியார் அவர்கள் புகழ்ந்து பாடியிருக்காங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துட்டு, கங்கை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே ரொம்ப தொலைவான தூரம் வந்து பாயக்கூடிய நீளமான நதிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தூரம்னா 2525 கிலோமீட்டர் இந்தியாவிலேயே பாயக்கூடிய நீளமான நதிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுத்துருக்காங்க கங்கைக்கு. அப்படியே கீழே பாருங்கள், பிரம்மபுத்திராவும் கொடுத்துருக்காங்க. என்ன தான் பிரம்மபுத்திரா இந்தியாவில் பாய்ந்தாலும் இந்தியாவில் அது குறைவான தொலைவு மட்டும்தான் பாயுது. ஆனால் அது மொத்த நீளம் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபுத்திரா நதி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3848 கிலோமீட்டர் வந்து தொலைவில் பாயுது. ஆனால் இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு வந்து கம்மி தான். ஏன்னா அது பங்களாதேஷ் வழியாகவும் பாயும். அடுத்து வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் பாருங்கள், மாம்பழங்களை பற்றி. இதில் வந்து பார்த்திங்கன்னா இமாம் பசந்த் அப்படிங்கிற முகலாயர் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா ராஜாக்களுக்காக உருவாக்கப்பட்ட அது ஒரு சிறப்பான வகை சிறந்த வகை மாம்பழங்கள் அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது முகலாய மன்னர்களுக்காக, குறிப்பாக அரசர்களுக்காக உருவாக்கப்பட்ட மாம்பழங்கள் அப்படின்னு வந்து அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து இதில் முக்கியமானது வந்து பார்ப்போம்.
அடுத்து இதில் இம்பார்ட்டண்டான கண்டென்ட் ஜஸ்ட்டு கான்வர்சேஷன் மாதிரி தான் போகும். இதில் வந்து அடுத்துங்க பாருங்கள், சின்னங்கள், இயற்கை சின்னங்கள். இந்திய நாட்டுக்குன்னு வந்து ஒரு ஒரு நாட்டுக்குமே நிறைய சின்னங்கள் கொடுத்துருப்பாங்க. இயற்கை சார்ந்த தேசிய சின்னங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த வரிசையில் இந்திய நாட்டுக்கு என்னென்ன சின்னங்கள் இருக்குது, அது அதற்கான காரணம் என்ன, அதுவும் இல்லாமல் அது எந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. முதல்ல பாருங்கள், தாமரை. தாமரை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய நாட்டுடைய தேசிய மலர். சரிங்களா? இது வந்து 1950ஆம் ஆண்டு நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சேற்று நீரில் வளர்ந்தாலும் மிகவும் அழகான மலர்களாக மலர்கிறது அப்படிங்கிற குறிப்பை அதுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மரங்கள், தேசிய மரம் வந்து இந்திய நாட்டுக்கு எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆலமரம் தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 1950ஆம் ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வந்து நிறைய மருத்துவ குணம் மிக்கதாக இருக்கிறத வசிக்கு இதை வந்து பெருமையோடு இந்த சின்னத்தை வந்து ஏற்றிருக்காங்க. அடுத்து வந்து புலி, இது வந்து தேசிய விலங்குக்காக வரும். இது வந்து 1973இல் தான் நம்ம ஏற்றுக்கிறோம். பூனை இனத்திலேயே மிகப்பெரியது இதுதான். உலகிலே மொத்த புலிகள் எண்ணிக்கையில் 70% இந்தியாவில் தான் இருக்குங்கிற குறிப்பையும் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு தேசிய பறவை மயில் கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவையே வந்து தாயமாக கொண்ட பறவை இனத்தில் வந்து மயில் தான் இருக்குது. சரிங்களா? அது வந்து 1963வது வருடமே வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம தேசிய பறவையாக ஏற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் தேசிய பாரம்பரிய விலங்கு, அதாவது ஹெரிட்டேஜ் அனிமல் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா யானையை நம்ம வந்து எடுத்துருக்குறோம். யானை வந்து 2010ஆம் ஆண்டு தான் எடுத்துக்கிறோம். ஆசியாவை தாயமாக கொண்டது. நம் வாழும் காட்டு பிரதேசங்களே பாதுகாப்பாகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது இதுதான். அடுத்து தேசிய நதி வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், நீளமான நதியும் கங்கை தான், தேசிய நதியும் கங்கை தான். இது வற்றாத ஆறு, ஜீவநதி போன்ற பெயர்களும் இதுக்கு அழைக்கப்படுது. வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் வந்து இந்த கரையில் தான் தோன்றியிருக்கு அப்படிங்கிற குறிப்பை தராங்க. 2008ஆம் ஆண்டு இதை நம்ம ஏற்றுக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிருமி, நிறைய பேர் நினைப்பீங்க கிருமிகள்லாம் நம்ம எடுத்துக்கிறோமா, பாக்டீரியாவெலாம் எடுத்துக்கிறோமானா இருக்குது. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா லாக்டோபேசிலஸ் அப்படிம்பாங்க. இது வந்து 2012ஆம் ஆண்டு இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு தோழமை பாக்டீரியா, ஒரு ஃப்ரெண்ட்லி பாக்டீரியாங்கிற மாதிரி சொல்லுவாங்க. எதனாலனா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பால் வந்து தயிராக மாறுது, அந்த இதெல்லாம் இதுதான் பண்ணுது, மன்னிக்கணும், இந்த பாக்டீரியாவோட உதவினால தான் அதெல்லாம் நடக்குது. அடுத்து தேசிய நீர்வாழ் உயிரினம், இது வந்து ஆற்று ஊங்கில் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டால்ஃபின் தான். இது வந்து கங்கை நதியிலையுமே சிலது இருக்குது. அதில் இது வந்து 2010ஆம் ஆண்டு வந்து இதை நம்ம தேசிய நீர்வாழ் உயிரினமாக இந்திய நாட்டுக்கு எடுத்துக்கிட்டோம். நாம் தான் வாழும் ஆற்றில் இருக்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு வந்து செயல்படும் உயிரினம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேசிய பழம், தேசிய பழம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம். இது வந்து 1950இல் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். விட்டமின் ஏ, சி, டி ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கொண்டு சமவெளியில் விளையக்கூடிய ஒரு பழம் தான் இது. மாம்பழத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து தேசிய ஊர்வன விலங்கும்பாங்க, அதாவது இந்த ரெப்டைல்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம ராஜநாகம் எடுத்திருக்கோம். உலகத்திலேயே அதிக விடத்தன்மை விஷத்தன்மையை வந்து கொண்ட நிறைந்த பாம்பு இந்த ராஜநாகம் தான். கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே இனமும் இந்த ராஜநாகம் தான் சொல்லுவாங்க. இதுதான் இந்தியாவுக்கு எடுத்துக்கிட்டது. இதெல்லாம் தான் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாம் தான் இயற்கை சின்னங்களாக அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கான ஆண்டும் கொடுத்துருக்காங்க. இது போக தேசிய விளையாட்டு, கொடிகள் சம்மந்தமானதெல்லாம் பார்ப்போம், ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டியது தமிழகத்தை சார்ந்த சில குறிப்புகளையும் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா தமிழ்நாட்டுடைய தேசிய இயற்கை சின்னங்களும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுடைய விலங்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வரையாடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய மாநில பறவை வந்து மரகத புறா. சில பேர் பச்சை புறாம்பிங்க, ஆனால் அதுவும் சரியான பதில் தான். மலர் வந்து செங்காந்தன் மலர். மரம் வந்து பனைமரம். பனைமரம் ரொம்ப முக்கியமான ஒரு மரம். அடுத்து வந்து பாருங்கள், இதில் வேறு என்னென்னா கொடி, அதை நம்ம தேசிய கொடி சார்ந்து சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. நம்ம தேசிய கொடியோட நீளம் அகலம் எவ்வளோ இருக்கணும் அது ரேஷியோ கொடுத்துருக்காங்க. 3க்கு 2ங்கிற விகிதத்தில் தான் நம்ம வந்து நீளமும் அகலமும் தேசிய கொடிக்கு இருக்கணும். இந்திய தேசிய கொடியை வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவை சார்ந்த பெங்காலி வெங்கையா, சரிங்களா, பிங்காலி வெங்கையா என்பவர் தான் வடிவமைச்சார். விடுதலை இந்தியாவின் முதல் தேசிய கொடி தமிழ்நாட்டில் உள்ள குடியாத்தத்தில், அதாவது வேலூர் மாவட்டத்தில் தான் நெய்யப்பட்டுச்சு. இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு பெருமையான விஷயம். இந்த கொடியை வந்து பார்த்திங்கன்னா பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையில் ஏற்றியிருக்காரு. இந்த கொடி இப்போ தற்போது சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில் வந்து பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குங்கிற குறிப்பையும் இதில் கொடுக்குறாங்க. இதெல்லாம் முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். அப்புறம் வந்து பாருங்கள், அசோக சக்கரம், அதை பற்றில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அசோக சக்கரத்தில் எத்தனை அரண்கள் இருக்குன்னா 24 அரண்கள் இருக்கும். அப்புறம் கொடிகாத்த குமரன் அவர்களை பற்றி முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இந்த லெசன் பார்க்க தான் சின்ன லெசன், ஆனால் எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குன்னு. திருப்பூர் குமரன் அப்படின்னு அழைக்கப்படுவார், கொடிகாத்த குமரன் அழைக்கப்படுவாங்க. இவர் வந்து ஈரோட்டு மாவட்டத்தில் சென்னிமலையில் வந்து பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா 1932 காந்தியடிகளை கைது செஞ்சதை கண்டித்து போராட்டம் இந்தியா முழுக்க நடக்குது. இவரும் வந்து அந்த போராட்டத்தில் கலந்துக்கிறாரு. அப்போ காவல்துறையினால் நடக்க வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலுக்கு உட்பட்டு உயிரை வந்து துறக்கிறாரு. உயிர் போகும் தரலைன்னு நம்ம தேசிய கொடியை கீழே விழாமல் மூவர்ண கொடியை வந்து இவர் பிடித்து தாங்கி பிடிக்கிறாரு. கொடிகாத்த குமரன்னு அந்த நினைவாக வந்து அழைக்கப்படுறாரு. இவருக்காக இந்திய அரசால் அஞ்சல் தலையெல்லாம் வெளியிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. இதெல்லாமே முக்கியமானதான், முக்கியமான கொஷின். அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து வந்து நம்ம தேசிய சின்னங்களில் அடுத்து வந்து லட்சண்யம், அதாவது சாநாத் இது வந்து பார்த்திங்கன்னா தூணில் இருக்கும் 4 முகம் கொண்ட சிங்கம். இதுதான் வந்து நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, கரன்சிஸில் பார்த்துருப்பீங்க, இந்தியாவோட ஆர்டர் ஸ்டாம்பில் பார்த்துருப்பீங்க. இதுவுமே வந்து ஜனவரி 26 1950 நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இதை இருங்க, இந்த சிம்பிள் தான், இந்த சிம்பிள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து அடியில் என்ன எழுதியிருப்பாங்க அடிப்பகுதியிலனா, சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கு வந்து தமிழில் வந்து என்ன பொருள்னா வாய்மையே வெல்லும். இந்த விளக்கத்தை கொடுத்தது அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. வாய்மையே வெல்லும் அப்படிங்கிற குறிப்பை கொடுத்துருப்பாங்க. அதுபோக அதில் வந்து 3 சிங்கங்கள் தான் நமக்கு நேரடியாக பார்க்கும்போது தெரியும். பின்னால் நாலாவதாக ஒரு சிங்கம் இருக்கும். சிங்கம் பட டைலாக்லாம் நினைக்காதீங்க. அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வேறு என்னென்ன மிருகங்கள் இருக்குன்னா யானை பொறிக்கப்பட்டிருக்கும், குதிரை, காளை, சிங்கம் போன்ற உருவங்கள்லாம் வந்து அதில் பொறிக்கப்பட்டிருக்கும். அதுக்கு வந்து குறிப்பும் கொடுக்குறாங்க. யானை ஆற்றலை குறிக்கும், குதிரை வேகத்தை குறிக்கும், காளை கடின உழைப்பு, சிங்கம் கம்பீரத்தை குறிக்கும்னு வந்து கொடுத்துருக்காங்க. அதுபோக தர்ம சக்கரம் அதில் இருக்கும் அப்படிங்கிற குறிப்பையும் கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், போட்டிருக்காங்க பாருங்க. எது எதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா அலுவலக முறை கடித முகப்புலையும் இந்திய நாணயங்கள்லையும் கடவுச்சீட்டுகள், பாஸ்போர்ட்ஸ், அது போலலாம் நம்ம சிம்பிள்ஸ் இதை தான் யூஸ் பண்ணுவோம். சொல்லப்போனால் இது அசோகர் காலத்திலேயே இந்த சாரநாத் தூணில் வந்து உச்சியில் வந்து அமைக்கப்பட்டிருக்கும் இந்த நான்முக சிங்கம் இப்போ வந்து சாரநாத் அருங்காட்சியகத்தில் பத்திரமா பாதுகாக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தேசிய கீதங்களை பற்றின சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் தேசிய கீதம் ஜனகணமன. இந்த தேசிய கீதம் இதை வந்து நம்ம தேசிய கீதமாக நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா இது இறையாண்மை ஒற்றுமை மிக்க அடையாளமாக திகழுது. ரவீந்திரநாத் தாகூர் வந்து பார்த்திங்கன்னா வங்காள மொழியில் வந்து இதை எழுதியிருக்காரு. இதை ஹிந்தியில் வந்து மொழியாக்கம் வந்து எப்போ செஞ்சாங்கன்னா ஜனவரி 24 1950 இந்திய அரசியலமைப்பு தேசிய கீதமாக இதை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியலமைப்பு சபையால் இதை தான் தேசிய கீதம் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ இது பண்ணுறாங்கன்னா 1911ஆம் ஆண்டிலே டிசம்பர் 27 கொல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடல் முதல் முதலாக பாடப்பட்டதுங்கிற குறிப்பையும் கொடுக்குறாங்க. இதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. இதை வந்து 52 நொடிகளுக்குள்ளே பாடணும். அது இல்லாமல் இது பாடும்போது எந்த அசைவுமின்றி எல்லோரும் எழுந்து நிற்கணும். அதுதான் வந்து இதோடைய இது கொடுத்துருக்காங்க ரூல்ஸ் மாதிரி. அப்புறம் தேசிய பாடல், தேசிய கீதம் ஜனகணம் மாதிரி தேசிய பாடல் வந்து வந்தே மாதரம் நமக்கு இருக்குது, சரிங்களா. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வங்க எழுத்தாளர் பக்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படிங்கிறவர் வந்து இந்த பாடலை முதல் முதல்ல எழுதுறாரு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடுதலை போராட்டத்தில் ரொம்பவே ஒரு முக்கிய பங்காற்றி இருக்குது. இதுவும் அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திர பிரசாத் 1950 ஜனவரி 24ஆம் அன்று இதை வந்து தேசிய பாடல் அப்படின்னு வந்து அங்கீகரிக்கிறாங்க, சரிங்களா. இது வந்து ஆனந்த் மடல் என்ற நாவல்லேருந்து எடுக்கப்பட்டுச்சு. தேசிய உறுதிமொழி இந்திய நாடு, இந்தியா எனது தாய்நாடு அப்படின்னு வந்து அப்படிங்கிற வரிகள் தான் வந்து நம்மளுடைய உறுதிமொழி. இது போக மற்றதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். எப்படி சொல்கிறது, இந்த பாக்டீரியாஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்புறம் இந்திய நாணயம் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இந்தியாவுக்கு அதிகாரப்பூர்வ பணத்துடைய பெயர் ரூபாய். 16ஆம் நூற்றாண்டில் இருக்கின்ற முகலாய மன்னர் ஷர்ஷா, மன்னிக்கணும், மன்னர் ஷர்ஷா சூரி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வெள்ளி நாணயத்துக்கு ரூபியா அப்படிங்கிற பெயரை வந்து வச்சுருந்தாரு. அதை மருவி நம்ம ரூபாய் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த ரூபாய் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா யார் கொண்டு வந்தா, ஏன்னா இப்போ ஒரு ஒரு நாட்டுக்குமே ஒரு சிம்பிள் இருக்கும். டாலருக்கு இருக்குது, ஈரோக்கு ஒரு சிம்பிள் இருக்குது. அது மாதிரி அதில் கொடுக்கப்பட்ட சிம்பிள் தான் நமக்கான சிம்பிள், பணத்துக்கான சிம்பிள். இதை வந்து தமிழகத்தை சார்ந்த டி உதயகுமார் அவர்கள் தான் வடிவமைத்தார். அடுத்து தேசிய நாள்காட்டி இது சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து பாருங்கள், மார்ச் 22 நாள் வந்து பார்த்திங்கன்னா சம இரவு சம பகல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது ஒரு முக்கியமானது. லீப் ஆண்டு மார்ச் 21 ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மார்ச் 21 சம டேட் அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நாள்காட்டி அந்தளவு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, கொஷின்ஸ் அந்தளவு கேட்டிருக்க ரொம்ப ரேராக தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் தேசிய விடுமுறை நாட்கள் இதுவும் வந்து கொஷின்ஸில் அவ்வளோ கேட்குறது இல்லை, நிறைய நாட்கள் இருக்குது. ஸோ இதில் முக்கியமானதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும். அடுத்து இங்கே பாருங்கள், தேச தந்தை மகாத்மா காந்தி பிறந்த நாள் அக்டோபர் ரெண்டாம் நாளை வந்து பார்த்திங்கன்னா சர்வதேச அகிம்சை நாள் அப்படின்னு 2007லேருந்து ஐநா சபை வந்து கொண்டாடிட்டு வராங்க. அடுத்து வந்து இதில் முக்கியமானது அவ்வளோதான். மற்றபடி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். அதே மாதிரி இந்திய குடியரசு நாளில் வந்து மூன்றாம் நாள் வந்து ஜனவரி 29ஆம் நாள் வந்து பார்த்திங்கன்னா பாசறைக்கு திரும்புதல், அதாவது நம்மளோட ஆர்மிஸ் இருப்பாங்க, காலான் படை, தரைப்படை, மன்னிக்கணும், தரைப்படை, கப்பல் படை, விமானப்படை, இதை வந்து இசைக்குழு நிகழ்ச்சி நடத்தி இதில் வந்து சீஃப் கெஸ்ட்டே வந்து நம்ம குடியரசுத் தலைவர் தான். அவங்க முன்னிருந்து அவங்கள வந்து 6 மணிக்கு அவங்கள வந்து திருப்பி இதுக்கு அமுச்சு வைக்கிற மாதிரி அந்த ஃபங்க்ஷன் நடக்கும். குடியரசுத் தலைவர் மாளிகையில் 6 மணிக்கு வண்ண விளக்குகள் வந்து அலங்கரிக்கப்படும். இந்த குறிப்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த பாருங்கள், இந்த ஒரு லெசனில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ இப்படியே நீங்கள் வந்து பாலிட்டியில் ஒரு 25 லெசன்ஸ்க்கு நோட்ஸ் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.